அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீதர். நான் தமிழ்நாடு மொபைல் விற்பனையாளர் சங்கத்தின் செயலாளர் பேசுகிறேன். இன்று திருச்சியில் இந்தியாவிலே முதல் முறையாக மொபைல் விற்பனையாளர்கள் அனைவரும் கூடி மிகப்பெரிய எழுச்சி மாநாடு ஒன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டை சார்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் உள்ள அனைத்து வியாபாரிகளும் கலந்து கொண்டார்கள். இதில் எங்களுடைய ஆல் இந்தியா சங்கத்தை சார்ந்த ஃபவுண்டர் சேர்மன் திரு கைலாஷ் லக்கானிஜி அவர்கள் கலந்து கொண்டார்கள். மேலும் பல மாநிலங்களிலிருந்து நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாடு ஆனது எங்கள் மொபைல் வியாபாரிகளுக்கு மேலும் ஒரு நல்ல ஒரு வியாபாரத்தை பெருக்கும் நோக்கமாக இது அமைந்தது. இந்த மாநாட்டின் மூலம் எங்களுடைய வியாபாரத்தை அடுத்த படி கொண்டு போய் செல்வதற்காக மிக சிறப்பான மாநாடாக அமைந்தது. இது இந்தியாவிலேயே முதல் முறையாக நடைபெற்ற மிகப்பெரிய வெற்றி மாநாடாக நடைபெற்றது. நன்றி.
இல்லை, அரசு அரசுக்கு எதுவும் கோரிக்கை எதுவும் வச்சிருக்கீங்களா?
எஸ் எஸ் இப்போ இந்த மாநாட்டில் நம்ம வந்து அரசாங்கத்திற்கு சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய மொபைல் வியாபாரிகளுக்கான லாபம் மிக கரம் குறைவாக இருக்கிறதுனால எங்களுக்கு மிக மிக போட்டியாக இருக்கிற ஆன்லைன் வர்த்தகத்தை எங்களுக்கு தடை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இல்லை ஏனாலும் எங்களுக்கான முக்கியத்துவத்தை அரசாங்கம் பெற்றுத்தர வேண்டும் என்று நம்ம நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
வழிமுறை செய்து கொடுக்க வேண்டும்.
அதே போல் பொது இடங்களில் எந்த ஒரு ஒரு முன் அனுமதியும் இன்றி தகாத முறையில் சிம் விற்பனை செய்வதை நமது சங்கம் கண்டிப்பாக இதை வந்து செய்யக்கூடாது என்பதை கோரிக்கையாக வைத்துள்ளோம்.
சார், இப்போ சிப்பு விலையெல்லாம் வந்து சீனாவில் வந்து விலையெல்லாம் ஏறி போச்சு.
அதாவது இந்த
ஸோ இப்போ அதை பேஸ்ட் ஆன் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனோட விலைகள் ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஆக்சுவலாக முன்னாடியே வந்து மொபைல் ஃபோனோட விலை வந்து ஒரு முறை இரண்டு முறை உயர்த்தப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்ட மாதிரி உண்மையான காரணம் அதுதான். சைனாவில் இல்லை, அகில உலக அகில உலகிலையும் சிப்பினுடைய விலைகள் ஏறுறதுனால, உதிரி பாகங்கள் விலை ஏறுறதுனால மொபைலோட விலையும் அதிகமாகிருக்கு. எங்களது ஆல் இந்தியா தலைவர் கூறியதைப் போல இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் இந்த மொபைல் ஃபோனுடைய தேவை அதிகரிக்கும்.
விலையும் அதிகரிக்கும்.
உற்பத்தி உற்பத்தி பண்ணுவதற்கான உதிரி பாகங்கள் குறைவதனால ஸ்டாக் டிமாண்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த மாநாட்டின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ மக்கள்
இப்போ மத்திய
பேர் பொறுப்பு.
அதிகமாக கூடுற இடத்துல இந்த கொடை போட்டுட்டு சிம் விற்கிறாங்கல்ல, அதை தான் தடை பண்ணணுன்றீங்க நீங்கள்.
அரசு வந்து இதில் ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா?
ஆமாங்க.
ஆமாம்,
அது அதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டுங்க. அது அதுக்கு அது வந்து ஆக்சுவலாக தடை தான், அது யாரும் வைக்கக்கூடாதுன்னு இருக்குது.
ஆக்சுவலாக வந்து இந்த முறையான அனுமதியின்றி பொது இடங்களில் சிம் கார்டு விற்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசு கவனத்திற்கு இதை கொண்டு செல்லணும் சொல்லு சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
சார், சிம் கார்டுக்கு எதுவும் சார், பெரிய பெரிய கம்பெனியோட சிம் கார்டு தான் சார்.
உங்க பேர் பொறுப்பு. இருங்க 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 இருங்க, கேட்கலாம் இருங்க.
கம்பெனி வந்து சாதாரண கம்பெனி எல்லாம் பெரிய பெரிய கம்பெனியோட சிம் கார்டு தான்.
ஏர்டெல், ஜியோ
அது எப்படி ஏர்டெல்லு இந்த மாதிரி தான் விற்கிறாங்க.
அவங்க தானே விற்கிறாங்க.
அதை எப்படி நீங்கள் விற்கக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அவங்களே
ஆக்சுவலாக நாங்கள் சிம் கார்டு விற்கக்கூடாதுன்னு யாரையுமே சொல்லலை.
ம்
அந்த முறையற்ற
அதாவது நீங்கள் கேட்குறதெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி தான் இருந்தால் கூட இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தால் ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதையும் மீறி ரோட்டில் போட்டு விற்கிறதுனால நிறைய வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்குது, சைபர் ஃப்ராட்லாம் நடக்குது. இதை சுத்தமாக வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால் அரசாங்கம் வந்து இதை முழு மூச்சாக கவனத்தை கொண்டு இதை ஒடுக்குனா மட்டுமே தான் குற்றங்கள் குறையும்.
இன்னொரு விஷயம், நான் நீங்கள் கேட்ட மாதிரி பப்ளிக்கில் விற்கிறவங்க உங்ககிட்ட ஒரே ஒரு ப்ரூஃப் கலெக்ட் பண்ணி அதை பல மடங்கு பிரதி எடுத்து உங்களுக்கு தெரியாமல் அந்த ப்ரூஃபை வச்சு சிம் கார்டு விற்கிறாங்க. அதனால் பப்ளிக்கில் சிம் கார்டு விற்கிறத கண்டிப்பாக தடை செய்யணுன்றதை கேட்டுக்கிறோம்.
சார், இன்னொரு இது சார், இப்போ ஆன்லைனில் வந்து இப்போ உங்களோட ஆன்லைனில் வந்து கம்மியாகவே இருக்குது சிம், மொபைல் ஏதாவது ஸ்பேர் எல்லாமே. ஏன் ஆன்லைனில் நீங்கள் கம்மியாக கொடுக்கறதுக்கான முயற்சி எதுவும் எடுக்கிறீங்களா?
ஆன்லைனில் எல்லா பொருளும் கம்மியாக கிடையாது, ஒரே ரேட்டு தான் இருக்குது. ஆனால் தரமற்ற பொருள்கள் ஆன்லைனில் கம்மியாக கிடைக்கிறதுனால எங்களால் தரமான பொருட்களை விற்க முடியலைங்கிறத எங்கள் கோரிக்கையே.
சார், அதை நீங்கள் பார்த்து எப்படி பார்த்து?
ஆன்லைனில் பொருள்கள் வந்து கம்மியாக இருக்கிறதா அவர் கேட்குறாரு. ஆன்லைனில் பொருள் கம்மியாக இருக்கிறது முக்கியம் இல்லை, அது தரமற்ற பொருட்கள் கம்மியாக விற்கிறதுனால நாங்கள் நல்ல பொருட்கள் விற்கும் போது எங்களுக்கு அது ரொம்ப பாதிக்கப்படுறோம். இதை தான் கோரிக்கையாக வச்சுருக்கோம்.
உங்கள் பேர் பொறுப்பு.
என்னுடைய பெயர் Sridhar, Tamil Nadu all mobile retailer அசோசியேஷனுடைய general secretary.